அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கமானது இறைவனுடைய மாபெரும் பேரருளால் கிட்டத்தட்ட பதினாலு நூற்றாண்டுகளை கடந்து இன்று வரை உடையாமல் சிதறாமல் தொடர்ச்சியாக வாழ்ந்து வருவதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு கொள்கை தொடர்ச்சியாக இருப்பதே வரலாற்றில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் ஒரு அரிதான விஷயம்தான். ஏனென்றால் எந்த ஒரு கொள்கையை எடுத்துக்கொண்டாலும் அந்த கொள்கை இந்த உலகத்திலே தோற்றுவிக்கப்பட்டு ஒரு இருநூறு வருடங்கள் அது உயிர்ப்புடன் தோன்றிய அதே வடிவத்தில் இருக்கும். இருநூறு வருடங்கள் கழிந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அந்த கொள்கை இரண்டில் ஒன்றாக மாறிவிடுகிறது. ஒன்று, அந்த கொள்கை நூறு சதவீதம் இல்லாமல் போய்விடுகிறது. கொள்கையை பின்பற்றக்கூடியவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சித்தாந்தம் இருந்தது, அப்படி ஒரு மார்க்கம் இருந்தது என்று சொல்வதற்கு எந்த விதமான அடையாளங்களும் இருக்காது. இரண்டாவது, அந்த கொள்கை எப்படி போகும் என்று சொன்னால் உயிரோடு இருக்கும், ஆனால் ஒரு உயிர்ப்பு தன்மையுடன் இருக்காது. இப்போ உதாரணத்திற்கு வந்து நாங்கள் இந்த மதத்தை சார்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மதத்தில் உள்ள எந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இந்த கொள்கை சார்ந்தவங்களாக நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லுவாங்க, கொள்கையில் என்ன சொல்லியிருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. இப்படி நிறைய மதங்களை என்ன செய்யலாம், நம்ம இன்னைக்கு உலகத்தில் பார்க்கலாம். நம்ம நாட்டிலே இன்றைக்கு பெரும்பான்மையின மதம் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றின மதம் என்று சொல்கிறார்கள் இல்லையா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியிருந்தாலும் கூட இப்போ ரெண்டாயிரம் வருஷமாக இஸ்லாத்துக்கு முன்னாடி அவங்க இருக்கிறதா சொல்லப்படுகிறது. இவ்வளவு காலம் ஆகியிருக்கிறது. இப்போ அந்த மதத்தில் உள்ள சாதாரண மனிதன் இருக்கிறான்ல, அந்த மனிதனுக்கு அந்த மதத்தினர்களுடைய வேதம் எது என்று அவன் படிச்சிருக்கானா? படிச்சதே கிடையாது. நாம குரானை படிச்சிருக்கோம், நாம ஹதீஸை படிச்சிருக்கோம். குரானை படிக்காத ஒரு முஸ்லீமே உலகத்துல வாழ முடியாது. ஆனா மற்ற மதங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய வேதத்தை படிக்கிறதும் இல்லை, படிக்கிறது இல்லை அப்படிங்கிறத கடந்து வேதத்தை முத கண்ணால பார்த்துருக்கானா?
அதனுடைய அட்டை எப்படி இருக்குன்னா தெரியுமா? தெரியாது. இவ்வளவு தூரம் வந்து கேப் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு டைலூஷன்ஸ், வீக்னஸ் எல்லாம் இருக்க தான் செய்யும். அந்த நீர்த்து போகக்கூடிய தன்மை இருக்கும். ஆனா இஸ்லாம் மட்டும்தான் பதினாலு நூற்றாண்டை ஆயிரத்தி நானூறு வருடத்தை கடந்து இன்றைக்கு வாழுகிறது. எப்படி அன்றைக்கு இருந்ததோ அதே சீர்நிலையோடு இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. அன்னைக்கு ரசூல்லா மௌத்தா போகும்போது குர்ஆன்ல மொத்தம் எத்தனை சூறா இருந்தது? நூத்தி பதினாலு. இன்னைக்கு எத்தனை சூறாங்க? பதினாலு தான். பதிமூணுன்னு யாராவது சொல்ல முடியுமா? சரி, பதிமூணுன்னு வேணாம், எனக்கு பதினாலு பத்தலை, நான் ரெண்டை கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நூத்தி பதினாறுன்னு வைக்க முடியுமா? முடியாது அப்படிங்கிறத நம்ம சாதாரணமா சொல்றோம். ஏன் முடியாது? எத்தனையோ பைபிள்ல வந்து இடைச்செருகல்கள் இருக்கு, நீக்கல்கள் இருக்கு. எல்லா வேதத்திலையும் கை வைத்து கரைபிடித்து அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனா இஸ்லாமிய வேதத்துல மட்டும் இந்த ஒரு விளையாட்டை அவங்களால செய்ய முடியலன்னு சொன்னா இது இறைவனுடைய மார்க்கமா இருக்கிறனாலதான் செய்ய முடியல அப்படிங்கிற நீங்க பார்க்கணும். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி வாழக்கூடிய மனிதர் கிடையாது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாலேயே வஃபாத் ஆயிட்டாங்க. நாம யாரும் ரசூல்லாவை பார்க்கல. ரசூல்லான்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு ஈமான் கொள்றோம், அவ்வளவுதான். நம்ம பார்த்துருக்கோமா? இல்ல. அப்போ அந்த ஈமானினுடைய நம்பிக்கை எவ்வளவு ஆழமாக இருக்கிறதுன்னு சொன்னா, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம். அவங்க சொல்ற மாதிரி சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கிறோம். அவங்க சொல்ற மாதிரி நம்ம வந்து நடக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். அவங்க சொல்ற மாதிரி வியாபாரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அப்போ இந்த ஒரு ஈர்ப்பு, ஈடுபாடு, இந்த விதமான தொடர்ச்சி, இது அனைத்தும் வந்து சாதாரணமா கிடைச்சிடாதுங்க. இறைவனுடைய மார்க்கம்ன்ற ஒரு வார்த்தை மட்டுமே நாம வந்து இஸ்லாத்தோட அட்டாச்மெண்டா இருக்கிறதுக்கு நமக்கு போதுமான ஒரு காரணம் கிடையாது. மாறா என்ன காரணம் தெரியுமா? எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் ஒரு விஷயத்தை அவன் நேசிக்கிறான், ஒரு விஷயத்தின் மீது ஈடுபாடோடு இருக்கிறான், அல்லது அந்த விஷயத்தை வந்து அவன் உயிரினும் மேலாக மதித்து அதை கடைபிடிக்கிறான் என்று சொன்னால் அந்த மனுஷனுக்கு அந்த விஷயத்துல அளவு கடந்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கணும். இது முதல்ல. இப்ப நாம ஏன் இஸ்லாத்தை இந்த அளவுக்கு ரொம்ப ஆர்வமா கடைபிடிக்கிறோம், வேலை வெட்டிகளை விட்டுட்டு வந்து கத்துக்கிறோம்? வேற எங்கேயும் இப்படி இருக்க மாட்டாங்க. வேற எந்த மதத்திலையும் பாத்தீங்கன்னா மார்க்கத்தை கற்றுக்கொள்வதையே ஒரு அம்சமாக வச்சு யாராவது இருக்கிறாங்களா? இல்ல. அல்லது கத்துக்கிட்டா அதை பிசினஸா இல்லாம, அதை வருமான நோக்கோடு இல்லாமல் சேவை மனப்பான்மையோடு சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்த உலகத்துல எங்கேயாவது இருக்கா? இல்ல. சொல்லக்கூடிய கருத்துக்களை, சட்டங்களை நமக்கு எவ்வளவு சிரமமா இருந்தாலும் பரவாயில்ல நான் கடைபிடிக்கிறேன் என்று வரக்கூடிய மக்கள் எங்கேயாவது இருக்கிறாங்களா? இல்ல. நாம இன்னைக்கு வந்து பொருளாதாரம் இல்லாம கஷ்டப்படுறோம். வட்டிக்கு வாங்கினா நமக்கு ஒரு பிரச்சனை தீரும் தான், ஆனால் நம்ம வாங்க மாட்டோம். காரணம் என்ன? இஸ்லாம். இந்த ஈர்ப்பு வந்துங்க சாதாரணமா நம்ம வந்து ஒரு பயான் கேட்டதுனால எல்லாம் வராது. இது வந்து பெரிய ஒரு மென்டலி அஃபெக்ஷன் இருந்தால் தான் வரும். ஒரு சிந்தனை ரீதியான ஒரு அன்பும் ஈர்ப்பும் இருந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வரும். அந்த ஈர்ப்பு வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் பல இருக்கிறது. அதுல ஒரு முத்தாய்ப்பான காரணம் தான் இந்த கேள்வி கேட்கக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கிறது. கேள்வி கேட்கக்கூடிய இந்த கேள்வி சுதந்திரத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கு இல்லையா? இந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டனாலதான் என்னவோ நாம என்னதான் நமக்கு கஷ்டமா இருந்தாலும் கூட இஸ்லாத்தை மதிக்கிறோம். சட்டப்படி பார்த்தா இஸ்லாத்துல வேண்டான்னு தானே எல்லாம் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு கஷ்டமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி வட்டிக்கு வாங்காம பிசினஸ் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு திருமணம் முடிக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள, மார்க்கப்படி முடிக்கிறதுக்குள்ள நம்முடைய மூளையெல்லாம் சிதறி போய் விடுகிறது. பிள்ளைங்களை வளர்க்கும் போது இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்கும் போது அவங்க மனசு கஷ்டப்படுது. அஞ்சு வயசு புள்ள பக்கத்து வீட்டுல எல்லாரும் துப்பாக்கி வெடிக்கிறான், இவனை வெடிக்காதன்னு சொன்னா அவன் கேட்பானா? கேட்க மாட்டான். இருந்தாலும் நம்ம வாங்கி கொடுக்க முடியல. அவனுக்கு என்ன சொல்லி புரிய வைக்க முடியும் சொல்லுங்க? ஹலால் ஹராம்னா ஏதாவது தெரியுமா அவனுக்கு? எதுவுமே இல்லை. இருந்தாலும் கட்டுப்படுத்தி நம்ம வைக்கிறோம். அப்ப இவ்வளவு தூரம் ஒரு கஷ்டத்தையும் சிரமத்தையும் மனசுல ஏற்படக்கூடிய துன்பங்களையும் சகிச்சுக்கிட்டு நம்ம இந்த இஸ்லாத்துல பயணிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த இஸ்லாத்திலே நமக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்டால் போல நம்மை வந்து விட்டுவிடவில்லை. இப்ப நீங்க சாதாரணமா நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், இதுதான் இஸ்லாத்துக்கும். நம்மங்க மார்க்கெட்ல ஒரு கடைக்கு போறோம். போகும்போது இருபதாம் நம்பர் கடை ஒரு கடை இருக்கு, இருபத்தி ரெண்டாம் நம்பர் கடை ஒரு கடை இருக்கு. இருபதாம் நம்பர் கடையில எழுதி போட்டிருக்கிறாங்க, இந்த கடையில நீங்க பொருட்கள் வாங்கினால் யாரும் பேரம் பேசக்கூடாது. நோட்டீஸ்ல எழுதி ஒட்டியிருக்காங்க, பேரம் பேசக்கூடாது, ரிட்டர்ன்லாம் கொண்டு வந்து எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது, வாங்கினா நீங்க என்ன செஞ்சிடணும், போய்கிட்டே இருக்கணும், என்கொயரி not allowed அப்படின்னு போட்டான். இருபத்தி ரெண்டாவது கடை சொன்னேன்ல, இருபத்தி ரெண்டாவது கடையில என்ன சொல்றாங்கன்னா ஒரு போர்டு எழுதி போடுறாங்க, எங்க கடையில நீங்க வாங்கினா தாராளமா நீங்க பேரம் பேசலாம், பேரம் பேசி வாங்கிக்கலாம், ரிட்டர்ன் கொண்டு வந்து தாராளமா உங்களுக்கு பிடிக்கலன்னா பில்லோடு சேர்த்து கொடுத்துக்கலாம், நீங்க வேற ஏதாவது இதுல விவரம் கேட்கறனாலும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ரெண்டு கடையில ரெண்டு அறிவிப்பு இருக்கிற நீங்க பாக்குறீங்கல்ல. இப்ப நீங்களே சொல்லுங்க கவனமா, இருபதாவது கடைக்கு போவீங்களா இருபத்தி ரெண்டுக்கு போவீங்களா? அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது. அவன் நல்ல பொருளை வச்சிருக்கான், நல்லா இல்லாத பொருளை வச்சிருக்கான், அதெல்லாம் இரண்டாம் பட்சம். முதல்ல நம்ம கண்ணுக்கு எது தெரியுதுன்னா அவன் வச்சிருக்கக்கூடிய பொருள் தெரியல, அவனுடைய கொள்கை தான் நமக்கு தெரியுது.
இவ்வளவு சுதந்திரம் கொடுக்குறாங்க, நல்லா இல்லாத பொருளை வச்சிருக்கிறவங்க சுதந்திரம் கொடுப்பாங்களா? சட்டப்படி எவன் சுதந்திரம் கொடுக்க மாட்டான் தெரியுமா? எவன்கிட்ட சிக்கல் இருக்கோ அவன் தான் கொடுக்க மாட்டான். யார் வந்து நல்ல ஒரு நேர்மையான கொள்கையை வச்சிருக்கிறாங்களோ அவங்க வந்து திறந்த உள்ளத்தோடு மக்கள்கிட்ட என்ன செய்வாங்க, அணுகுமுறையை வந்து ஏற்படுத்துவாங்க. இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இருபத்தி ரெண்டாம் நம்பர் கடை மாதிரி தான் இஸ்லாம். ஃபமன் ஷா ஃபல் யுமின், நீங்கள் விரும்பினீர்களே ஆனால் ஈமான் கொள்ளுங்கள். வமன் ஷா, நீங்கள் விரும்பினீர்களே ஆனால் ஃபல் யக்ஃபுர், இஸ்லாத்தை விட்டு நீங்க வெளியவும் போய்க்கலாம். எப்படி ஒரு சுதந்திரம், நீங்க ஃப்ரீடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நினைச்சா இருங்கம்மா, உங்களுக்கு முடியாதுப்பா, நான் இஸ்லாம் மாதிரி எல்லாம் இருக்க முடியாது, இந்த காலத்துல நான் வந்து தர்காவுக்கு போகாம வட்டிக்கு வாங்காம வரதட்சணை கொடுக்காமலாம் வாழ முடியலப்பா அப்படின்னு சொன்னா நீங்க போய்க்கலாம். லா இக்ராஹ ஃபித்தீன், இஸ்லாத்துல வந்து யாருக்கும் இங்க கம்பல்ஷன் கிடையாது, கட்டாயம் கிடையாது என்று நமக்கு திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம வந்து தெளிவாக பார்க்கிறோம். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் வந்து இவ்வளவு சுதந்திரத்தை நமக்கு கொடுத்துருக்கு இல்லையா? இந்த சுதந்திரம் தான் மேலும் மேலும் இஸ்லாத்தின் மீது நமக்கு ஈர்ப்பு வருவதற்கு ஒரு காரணமா இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம், அது என்னன்னு சொன்னா, எந்த விஷயத்துல எந்த மார்க்கத்துல கேள்வி கேட்கிற உரிமை கொடுக்கப்பட்டிருக்கோம், நீங்க ஒரு விஷயத்தை கேட்கணும்னு சொல்லும் போது தாராளமா கேளுங்க அப்படின்னு எங்க உரிமை கொடுக்கப்படுதோ அங்குதான் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா அதிகமான மக்கள் போய் சேருவாங்க. இப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்குலாம் உரிமை கிடையாது, நீங்க வந்து வந்தீங்களா வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க அப்படின்னு நமக்கு ஏதாவது ஒரு சட்டம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, யாராவது வருவோமா? வரவே மாட்டோம். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்துல இந்த உரிமை கொடுக்கப்பட்டதுனாலதான் என்னவோ நமக்கு வந்து மென்மேலும் இஸ்லாத்தின் மீதான அன்பும் ஆசையும் அதிகரிக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து நம்ம புதுசா செய்யலைங்க. அல்லாஹுடைய தூதர் காலகட்டத்துல எத்தனையோ மனிதர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு பதிலையும் அல்லாஹுடைய தூதர் கொடுத்திருக்கிறாங்க. கொஞ்சம் கூட முகம் சுளிக்கல. நீங்க என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, வேற வேலை இல்லையா உங்களுக்கு அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, கேட்கல. அல்லது கேள்வி கேட்பதே தவறு, நீ கேட்காத, நான் சொல்ற மட்டும் நீ கேட்டுக்க, நீ பதில் பேசாதீங்க அப்படியெல்லாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லல. இப்படி ஒரு திறந்த புத்தகமாக இஸ்லாம் இருந்த காரணத்தினாலதான் இன்று வரை இஸ்லாம் வளர்ந்திருக்கிறது என்பதை நாம வந்து கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த கேள்வி கேட்டு மார்க்கத்தை தெரிந்து கொள்வது என்கிற இந்த அம்சமானது வெறுமன கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் கிடையாதுங்க. இஸ்லாத்தின் மீதான நம்முடைய ஈர்ப்பு அதிகரிக்கணும், இஸ்லாத்தின் மீதான நம்முடைய ஒரு ஈடுபாடு அதிகரிக்கணும் என்கிற நல்ல நோக்கத்துல தான் இந்த நிகழ்ச்சி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
الله أكبر الله أكبر.